வணக்கம், சிவாய நம. கடற்கரை நுரையால் உருவான சுயம்பு விநாயகர் அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சுவாமிமலை, அறுபடை வீட்டில் முத மூன்றாம் படை வீடு. அங்கே வலஞ்சுழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறார் முருகருக்கு. இப்படி ஒரு சிறப்புகளை கொண்ட ஆலயம் அது. அந்த ஆலயத்தில் விநாயகர் சுயம்புவாக இருக்கிறாரு. ஈசன் வலஞ்சுழிநாதராக அருள் புரிகிறார். இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அதனால் சுவாமிமலை செல்லக்கூடிய அன்பர்கள் முடிந்தால் அந்த ஊரை தாண்டி தான் நம்ம போயாகணும். வலஞ்சுழியை தாண்டி தான் நீங்கள் கிராஸ் பண்ண முடியும் சாமி மலைக்கு. அப்போதைக்கு மறக்காமல் அடியார்கள் அனைவரும் அந்த ஈசனையும் முருகரையும் வழிபாடு செய்து சுயம்பு விநாயகரையும் வழிபாடு பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயம், அந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் சுற்றி கடற்கரையே கிடையாது. ஆனால் அங்கே கடற்கரை நுரு நுரையால் உருவான விநாயகர் சுயம்புவாக வந்திருக்கிறாரு. வெண்மை நிறத்தில் இருப்பார் விநாயகர், சின்னதாக தான் இருப்பார். நான் தரிசனம் செய்திருக்கிறேன். அந்த ஆலயத்தில் நுழைஞ்ச உடனே முருகர் காட்சி கொடுத்தார். எப்படின்னா, அந்த மதில் சுவர் மேலே மயில் வந்து அழகாக கூவி எங்களை வரவேற்கிற மாதிரியே ஒரு தருணம் அங்கே இருந்தது. என்னுடைய சிவ அடியார்கள் கூட நான் அந்த ஊருக்கு போயிருந்தேன். அப்போ இது அனைத்து இதையும் நான் பார்த்தோம். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தூண்லேயும் விதவிதமான சிற்பங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு பழமையான சிவாலயம் அது. அனைவரும் சென்று இறைவனை தரிசனம் செய்து சிவன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவார்ப்பணம்.